சத்வாரஹ சதஸ்ரஹ சத்வாரி.
चतस्रः
சொல்லுங்க பார்க்கலாம். சத்வார்.
चत्वारः चतस्रः
चत्वारः चतस्रः चत्वारि.
சரி, சத்வாரஹனா என்ன அர்த்தம்? 4. சதஸ்ரஹனா என்ன அர்த்தம்? 4. சத்வாரினா என்ன அர்த்தம்? அதுவும் 4 தான்.
4 தான்.
சரி, இப்போ நம்ம என்ன கேட்போம்? என்ன சுவாமி சத்வாரஹா சதஸ்ரஹா சத்வாரி எல்லாத்துக்குமே வந்து 4 அப்படின்றதுதான் மீனிங், 4 அப்படின்றதுதான் இது மூணுத்துக்குமே மீனிங் அப்படின்னா அர்த்தம். அப்படின்னா எதுக்காக 3 வார்த்தை? ஒரு வார்த்தை இருந்தா போதாதா? ஏதாவது ஒண்ணு மட்டும் வச்சுக்கலாம் இல்லையா? 3 வார்த்தை இருந்தா கன்ஃபியூஸ் ஆகுமா இல்லையா? அப்போ ஏன் இந்த 3 வார்த்தையை கொடுத்திருக்கா? எதனால கொடுத்திருக்கா?
Pulling, Striling and Napunsakalinga.
புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம்.
Very good. Sudarshanan சுவாமி சொன்னார், ரேவதி அம்மா சொன்னா, லோச்சனி அம்மா, உமா அம்மா சொன்னா, இது புல்லிங்கஹா ஸ்திரீலிங்கஹா நபும்சகலிங்கம், இது மூணும் இது மாதிரி பிரிஞ்சதுனால இத மாதிரி கொடுத்துருக்கோம். அப்போ சத்வாரஹான்றத நீங்க புல்லிங்க வார்த்தைகளுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு நல்லா
ஆமா.
லிசன் பண்ணுங்க. சத்வாரஹ பாலகாஹ. சத்வாரஹ பாலகாஹ அப்படின்னா 4 சிறுவர்கள். புரியுறதா?
புரியுது.
4 பாய்ஸ். சரியா?
ஆமா.
அடுத்தது அந்த 4 சிறுவர்களுக்கு பக்கத்திலேயே 4 சிறுமிகளும் இருக்கான்னு வச்சுக்கோங்க. சதஸ்ரஹா பாலிகாஹான்னு எழுதும். புரியுறதா?
சதஸ்ரஹ பாலிகாஹ.
ஆமா, சதஸ்ரஹா பாலிகாஹா அப்படின்னா 4 சிறுமிகள்,
சிறுமிகள்,
4 கேர்ள்ஸ். புரிஞ்சுதா? நான் பேசுறது கேக்குறதா?
இல்ல, கேட்கல.
கேக்குது மகோதயா. கேக்குது.
சரி.
ஆமா.
இப்ப கேக்குறதா?
கேக்குறது.
இல்ல.
கேக்குறது.
கேட்கலையா?
கேக்குறது.
கேக்குறது மகோதயா.
நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. சத்வாரஹ பாலகாஹ, 4 சிறுவர்கள், 4 பாய்ஸ்.
பாலகாஹ,
சதஸ்ரஹ பாலிகாஹ, 4 கேர்ள்ஸ், 4 சிறுமிகள்.
பாலிகாஹ,
அடுத்தது சத்வாரி புஸ்தகானி. சத்வாரி புஸ்தகானின்னா 4 புத்தகங்கள், 4 புக்ஸ். புரிஞ்சுதா?
புரியுது.
புரியுது.
இதுக்கு முன்னாடி இருந்த இதே கான்செப்ட் தான். புரியுறதா? இதுக்கு முன்னாடி இருந்த இதே கான்செப்ட் தான். என்ன கான்செப்ட்? ஏகஹ ஏகா ஏகம், துவௌ துவே துவே, த்ரயஹ திஸ்ரஹ த்ரீணி,
चत्वारः.
நாலாவது சத்வாரஹ சதஸ்ரஹ சத்வார். புரியுறதா? அப்போ அக்கார்டிங் டு the gender நீங்க இந்த வார்த்தைகளை எடுத்து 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 போட்டு. புரியுறதா?
புரியுது.